வணக்கம். Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நாம் காணப்போவது சனி பெயர்ச்சியின் தாக்கத்தினால் வரக்கூடிய பலன்கள் என்னவாக இருக்கும். ஏன்னா சனினாலே எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் உண்டு. அதனால் அது ரிலேட்டடான விஷயத்தை இந்த தொடரில் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே. ஒரு சுவையான அனைவரும் பயத்துடனும் எதிர்பார்ப்புடனும் எனக்கு என்ன ஆகும்னு ஒரு கேள்விக்கு ஆன்சர் கேட்குற ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. அந்த சனீஸ்வரனுடைய எஃபெக்ட், அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கின கிரகம். அதனால் எதையுமே கரெக்டாக அளந்து கொடுப்பார் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் உண்டு. எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு போலீசிங் அப்படிங்கிறக்கும் போது பயத்தோடு இருப்போம் இல்லையா? யாரோ ஒருத்தர் நம்மளை கண்காணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயத்தில் தான் சனீஸ்வர பயமும் நமக்கு. காலங்களிலே மகாபாரதத்தின் அடுத்தது ராமாயண யுத்தங்களில் வரும்போது ராமாயணத்திலே ஒரு காலகட்டம் வருகிறது. ராவணன் தனக்கு ஒரு நல்ல மகன் பிறக்க வேண்டும், அனைத்து விதமான பலமும் கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கிற போது கிரகங்களினால் இருக்கக்கூடிய மாற்றங்கள் எதுவும் வந்து கூடாதுன்னா எல்லா கிரகத்தையும் பிடிச்சி ஒரு இடத்துல வச்சுருவார். அப்படி வைக்கும்போது அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக ஆகிவிடுமோ என்ற பயத்திலே எல்லாரும் தூண்டுவார்கள். அந்த தூண்டுதலின் பேரி சனீஸ்வரன் ஒரு கட்டத்தை காலை தாண்டி வச்சிருவாராம். அதனால் அவர் கால் வெட்டப்படுகிறது, துண்டாடுகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. அதனால் சனீஸ்வர கிரகத்தினுடைய தாக்கத்திலே ஒரு கால் அப்படிங்கிறது ஊனமாக இருக்கும்னு மனசில் வச்சுப்பாங்க. ஏன் எதுக்குன்னா சத்திய சோதனை வரும்போது தன்னை பலி கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்கக்கூடிய ஒரு சனீஸ்வர கிரகம், தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவர். அப்படி தான் சனி தாக்கம் கொண்டவர்கள் எல்லாருமே தனக்காக உழைக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லாமல் ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய சுறுசுறுப்பு, தன்னை வருத்தி கொள்வது, இதிலெல்லாம் ரொம்ப பெயர் போனவர்கள் இந்த சனீஸ்வர கிரகத்தை ஆட்கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ஆட்கொண்ட தன்மையினாலே சனி பகவான் வந்து விட்டாருன்னா எங்கே நம்மளை பிடிச்சிக்குமோன்ட்டு நார்மலாக சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளார வெளியில் போயிட்டு வரும்போது கால் உள்ளங்கால் வந்து நல்லா தேய்ச்சி அலம்பிட்டு வாங்க, அது வழியாக சனி உள்ளே வந்துடுவார் அப்படின்வாங்க. அந்த பயம் இருக்கும். ஆனால் காலை கையெல்லாம் அழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. இன்றைக்கி மாடர்ன் லைஃப்பில் எல்லோரும் எப்போ வேணால் உள்ளே போகிறோம், அதனுடைய தாக்கங்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பழைய காலத்தில் நம்ம அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வாசலில் தண்ணி இருக்கும், அதில் காலை கழுவிட்டு தான் காலை நல்லா உள்ள காலை அழுத்தி தான் உள்ளுக்குள்ளார வருவோம். இப்படிப்பட்ட ஒரு தொடர் விளைவுகளை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரன் தன்னுடைய கிரக நிலைகளிலே எங்கெங்கே உட்காருகிறார்களோ அந்த உட்காருறதிலும் பார்வை பலத்தினாலும் நிறைய பலனை நமக்கு கொடுப்பார். சனிக்கு ஒரு பார்வை பலம் உண்டு என்றால் மூன்றாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, ஏழாம் பார்வை அப்படின்னு ஒரு பார்வை, பத்தாம் பார்வை ஒரு சிறப்பு பார்வை, மூன்று விதமான பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு.
அதில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு எக்ஸ்ட்ராவாக 3 10ங்கிற பார்வையும் உண்டு. இந்த 3 என்றால் முயற்சி, 10 என்றால் ஜீவனம். அப்போ முயற்சியும் ஜீவனத்தையும் கட்டுக்கோப்பில் கொண்டு போகக்கூடியவர் இவர். கலத்திரம் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா பார்ட்னர் ரிலேட்டட் மேட்டரும் இவர்கிட்ட தான் இருக்குதுன்னு வச்சுக்கணும். இப்படி சனீஸ்வரன் தன் கட்டுக்கோப்பிலே இந்த 3 பார்வைகளையும் வைத்துக்கொள்வது மட்டுமில்லாமல் தான் உள்ளே நுழைக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலைகளே நம்ம சொல்லுவோம் இல்லையா, சனி வந்துடுத்து சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வர பகவான் என்னை உள்ள தாக்கல் வந்துட்டார், எனக்கு இப்போ 7.5 சனி சார் அப்படின்வான். 7.5 வருடம் ஆகும் 3 விதமான கட்டங்களை மாறுவதற்கு. எப்படி ஒரு 12 கட்டம் சைக்கிள் வரணும்னா 30 வருஷம் ஆகிடும். இப்படி 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கூடிய சைக்கிளில் இப்போ நடக்கக்கூடியது 29 மார்ச் 2025 அன்று பங்குனி மாதம் 15ஆம் தேதி அமாவாசை இரவு 9:44 சனீஸ்வரன் அவர்கள் இப்போ இருக்கிற கும்பம் என்ற ராசியிலிருந்து மீன ராசிக்கு மூவ் ஆகிறார். இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னாக்கா 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறது மட்டும் இல்லை, இத்தனை நாள் சனிக்கு ஆட்சி வீடாக இருந்தது மகரம் கும்பம் அப்படின்னு 2 வீடு. இந்த ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறார். ஆட்சி வீட்டை விட்டு கிளம்புறது மட்டும் இல்லாமல் இவர் பயணிக்க போகக்கூடிய அடுத்த கட்டம், அதாவது நம்முடைய மீனராசிக்கு அடுத்தது இருக்கக்கூடிய மேஷராசின்னு சொல்லுவோம். மேஷராசியிலே சனி நீச்சம் அடைவார்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படி தன்னை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்துக்கு அவர் தள்ளப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த சனி பெயர்ச்சியானது இப்பொழுது நகரவிருக்கிறது. சனி பெயர்ச்சி நகரம் அன்று ஒரு விசேஷமான நாள் என்ன என்றால், அன்னைக்கு சனிக்கிழமை, அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு சேர்ந்தது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு அமாவாசை. இப்படி 3 விதமான காம்பினேஷனில் அன்னைக்கு சனி மூவ் ஆக போகிறார். உத்திரட்டாதி என்ற நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரம், சனிக்கிழமை அவருடைய சேம் டே அமாவாசை அப்படிங்கிறது தர்ப்பணங்கள் முன்னோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடியது. இது சனிக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். அப்போ தனக்கு பிடித்த நாளிலே, தன்னுடைய நாளிலே, தன்னுடைய திதியிலே, தன்னுடைய நட்சத்திரத்திலே அவர் மூவ் ஆக போகிறார் அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தர் கிளம்புவாங்க ஊருக்கு கிளம்பும் போது, அப்படி ஊருக்கு கிளம்புறார் அப்படின்னா இதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றது நம்ம விபரீதமாக நல்லா பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால் சனியை நம்ம வந்து ரொம்ப அட்டன்டிவாக பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி நார்மலாக சொல்லுவோம், அஷ்டமத்தில் சனின்னு. சனி 8ஆம் இடத்துல உட்காந்து அஷ்டமத்தில் சனி, 4ஆம் இடத்துல சார் அவர் அர்த்தாஷ்டம சனி சார் எனக்கு அப்படின்வான். அவர் நேராக எழுத உட்காந்தா சப்தமத்தில் சனி உட்காந்துருக்கார் சார்வான். அப்போது சனி எங்கே அமர்ந்தாலும் அவரை பற்றி பயம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது சனி எங்கே இருந்தால் நமக்கு பயம் இருக்காதுன்னா 3ஆம் இடத்துல அமர்ந்துட்டா பயம் இருக்காது. ஏன்னா அவருடைய பார்வை இடம்.
ஆறாம் இடத்துல போய் மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல போனாலும் பயம் இருக்காது. அதே மாதிரி லாபஸ்தானம்னு சொல்கிற இடத்துல சனி இருந்தால் அவருடைய பயம் நமக்கு இருக்காது. சனி என்னுடைய ராசியிலேருந்து 11வது இடம் சொன்னால் லாபத்தை கொடுக்கக்கூடியவர், உழைத்தால் காசு வரும், அவ்வளோதான். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி மனசில் வச்சுக்கணும்னா, எவ்வளோ தூரம் நேர்மையாக இருக்கிறோமோ, எவ்வளோ தூரம் தம் வேலையை ஒழுங்காக பண்ணுறோமோ, எவ்வளோ தூரம் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு, நான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறோமோ, இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த சனியுடைய நுட்பமான விஷயம். பயப்பட வேண்டியதே இல்லை. முயற்சிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன், வேலையை நான் வெற்றி நோக்கி பயணித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனி எப்பயும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி போன்று கொடுப்பாரே இல்லை, அவ்வளோ அழகாக கொடுப்பார். தனகாரகன் அவர். கொடுக்கறதுல வச்சுட்டு செய்கிறதுனா வஞ்சனையே இல்லாமல் செஞ்சு கொடுப்பார். அதனால தான் உழைத்தால் உயர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய பழமொழி இருக்குல்ல நம்மகிட்ட. அந்த உழைப்புக்கு முழு முதற் பொருள் யாருன்னா சனீஸ்வரன். எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, ஹார்ட் ஒர்க் பேஸ் அப்படின்னு சொல்லுவான். எவ்வளோ தூரம் உழைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு பொருள் வரவை கொடுக்கக்கூடிய அத்தனை பலத்தையும் கொண்டவர் சனி ஈஸ்வரன். அதனால தான் ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கார் அவர். அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின சனி எப்படியாவது நமக்கு பணத்தை கொடுத்து வாழ்க்கையிலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றதனாலே காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய தீமிகி தன்னோமந்த பிரச்சோதயாத்துன்னு அந்த அவருடைய காயத்ரியை சொல்லி அவரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது. அவர் காகத்வாஜ விட்மகேனோ அவருடைய வாகனம் வந்து காகம். அந்த காகத்துக்கு உணவளிக்கிறது. அவருக்கு ரொம்ப பிடித்தது பித்ருகாரியங்கள்னும் போது எள்ளு சாதங்கள் பண்ணி விநியோகம் பண்ணுறது. அவருக்கு கருப்பு அப்படின்னு பிடிக்கும். ஆனால் வஸ்திரமே கருப்பு. அதனால் கருப்பு கம்பளி, கருப்பு வஸ்திரங்கள் இதெல்லாம் தானம் பண்ணுறது. இதெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிகார பலன்களாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களிலே ஒரு தடவேனும் காசிக்கு சென்று பித்ருக்களுக்கு காரியம் செய்யும்போது வரக்கூடிய சனி தாக்கங்கள், எதிர்மறை தாக்கங்கள் இருந்தால் அது குறைந்து நேர்மறையாக பெனிஃபிட்டாக வந்து சேரும்னு சாஸ்திரம் இருக்குது. அதனால் இதை அப்படியே பயன்பாடாக பண்ணும்போது சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர் நமக்கு உழைப்பவருக்கு இந்த உழைப்பாளி இல்லாத நாளே ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உழைக்கிறவனுக்கு அப்படியே காசு கொடுக்கக்கூடிய கைக்கு கையா நம்மளோட அமைதியாக நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வம் யாருன்னா சனீஸ்வர தெய்வம். அதனால் தொடர்ந்து என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் என்று தொடர்ந்து பார்ப்போம்.
வணக்கம் மகர ராசி அன்பர்களே. காகத்வாஜ விட்மிகே கட்கஸ்தாயதிமி தன்னோ மந்த பிரச்சோதயாத் என்ற சனீஸ்வரனின் காயத்ரியுடன் இந்த மகர ராசியின் சனி பெயர்ச்சி பலனை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதனே சனி. உங்களுக்கும் கும்பத்துக்கும் இவர்தான் அதிபதி. அப்படிப்பட்டவர் இவ்வளோ நாள் உங்கள் கூட என்ன இருந்தார்? ஏழரை சனி அப்படிங்கிறதுல இருந்தார். தனுசுல இருந்தார், உங்கள் ராசிக்குள்ளே வந்தார், ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்தார். இப்போது வெளியில் கிளம்புறார். நார்மலாகவே வெளியில் கிளம்புறவர் உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்திலே மீன ராசிக்குள்ளே நுழைகிறார். நார்மலாகவே இந்த 3 அப்படிங்கிற இடம் வந்து சனிக்கு ரொம்ப நல்ல இடம். பணம் நிறைய வரணும் அப்படின்னா சனி மூன்றாம் இடத்துல இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். 3, 6 இதெல்லாம் ரொம்ப நல்ல இடங்கள் சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பலனை கொடுக்கணும். காலச்சக்கரத்தின் பொறுத்து உங்களுடைய ராசி 10, அதனோட அடுத்த கும்பத்துக்கு வந்து 11, 12 போய் அமர்ந்துக்கிறார். காலச்சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது அப்போது மூன்றாம் இடம் அப்படிங்கிறதா எதிர்பாராத தனவரவை கொடுக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பாடாகும். ஒரு சின்ன ஷார்ட் ட்ரிப்லாம் ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். சொத்துக்கள் எல்லாம் வாங்குவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நல்லதொரு காலகட்டங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வகையறாக்களிலே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் கொடுக்க போகுது. லாபம் வரும், சந்தேகம் இல்லாமல் லாபத்தோடலாம் இருக்கலாம். தொழிலே ஒரு சின்ன முன்னேற்றங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள். ரொம்ப நாளாக நான் வேலைக்கு இடமாற்றம் எல்லாம் உட்கார்ந்துருந்தேன், இடமாற்றங்கள் கிடைப்பதற்கு, பதவி உயர்வு கிடைப்பதற்கு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான காலகட்டம் ஒன்று வந்துவிட்டதனால் மகர ராசிக்கு இப்பொழுது 29 மார்ச் அன்று அமாவாசை 9:44 சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சனியானவர் பெயர்ந்து பூரட்டாதி என்ற அந்த நட்சத்திர காலின் போய் நிற்கும்போது அன்றைக்கி உங்களுக்கு ஆன்சர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பூரட்டாதினாலே குபேரன், அடுத்து உத்திரட்டாதினா காமதேனு, அடுத்து ரேவதினா சனீஸ்வரன். இப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ குபேர காமதேனு சனீஸ்வரன். அப்போ உங்களுக்கு குபேரலக்ஷ்மி அப்படின்னா குபேரலக்ஷ்மி கமலதாரிணி தன ஆகர்ஷிணி ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை எப்பவும் லக்ஷ்மி சோஸ்திரமாக சொல்லிக்கொண்டே வாருங்கள்.
5க்கும் 10க்கும் உரிய 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் உரிய சுக்கிரன் உங்களுக்கு ஏற்கனவே 3ஆம் இடத்துல உச்சம் என்ற இடத்தை தொடக்கூடிய நேரத்திலே தான் இவர் போய் கொண்டிருக்கிறார். அப்போது சுக்கிரன் உச்சத்தில் ஒரு பாட்டு கூட உண்டு இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய உங்களுடைய 1ஆம் இடம் 2ஆம் இடத்தின் ராசிநாதனே அங்கே போகக்கூடிய விஷயங்களில் முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம். எவ்வளோ பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குது பாருங்கள். நல்லது நடக்க போகுதுனால எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன் நல்லது நடக்க போகணும்? இவ்வளோ எவிடன்ஸ் ப்ரூஃப் இருக்கும்போது நல்லது தான் நடக்கும் இல்லைங்களா? இதில் நெகட்டிவ் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது கேட்கணும்ல. நெகட்டிவ்னா என்னது? நான் செய்யக்கூடிய காரியங்கள் ஒழுங்காக செய்யலைன்னா நெகட்டிவ் வருமா வராதா? எதெல்லாம் சரியாக செய்யணும்? நான் சிஸ்டமேட்டிக்காக அக்கௌண்டபுளாக இருக்கணும். நான் என் காரியத்துக்கு நான் தான் பொறுப்பு. எதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது. எனக்கு சில பொறுப்புகள் இருக்குது, அதில் இந்த அக்கௌண்டபிலிட்டியெல்லாம் இருக்குது. நான் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நான் தான் பொறுப்பு. இதை எடுக்கணும் முதல்ல. அப்படி செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அப்போ எப்படி பண்ணுவோம்? ஒரு காரியத்தை செய்யும் போது எண்ணி துணிக கர்மம் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா திருக்குறள். அந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி யோசித்து கரெக்டாக லைனப் பண்ணிங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. லைனப் பண்ணாமல் பண்ணும்போது துணிந்தபின் எண்ணுவது எண்ணுவதுக்கு இழுக்குன்னு சொல்லிட்டார். அப்போ என்ன காரியம் செஞ்ச பிறகு நீங்கள் செஞ்சு பிரயோஜனம் என்னன்னு கேட்டுட்டார் இல்லையா? அந்த ஆன்சர் நீங்கள் எடுக்கக்கூடாது. முதல்லையே நீங்கள் என்ன பண்ணணும்? கரெக்டாக பிளான் பண்ணணும். அப்போ நேச்சுரலி உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்கும் அப்படிங்கிறது தான் மகர ராசிக்கான ஈஸியான ஒரு சொல்யூஷன். இதை அப்படியே கேபிட்டலைஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம். ஏன்னா மீன ராசி அப்படிங்கிற ராசிக்குள்ளர சனீஸ்வரன் போகும்போது நீங்கள் குலதெய்வ வழிபாடையும் உங்களுடைய மூதாதையர் வழிபாடையும் தொடர்ந்து நல்ல முறையில் செய்தீர்களானால் அவர்களுக்கு இந்த மூன்றாம் இடத்தின் பலன் அப்படியே கிடைக்கும் அப்படின்னு ரூல் இருக்குது. அந்த மூன்றாம் இடத்தின் பலன் என்னது? முயற்சியினால் கூடிய வெற்றி. அப்போ மூன்றாம் இடத்துக்கு செய்யக்கூடிய காரியங்கள் என்னது? தர்ப்பணாதி காரியங்கள்னு சொல்லுவோம். மூதாதையர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், திதிகள் அதெல்லாம் விடாமல் செய்யணும். எவ்வளவு தூரம் நீங்கள் தான தர்மங்கள்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் கரெக்டாக செய்யணும். இதெல்லாம் செய்ய செய்ய என்ன ஆகும்? உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லதொரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இந்த சனி பெயர்ச்சி இருக்கும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.